அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பில் பாடம் எடுக்கலாம்னா அணிகலன்கள். அணிகலன்கள் அப்படின்னாவே அழகு பிரியம் தான். அது ஆணுக்காகட்டும் பெண்ணுக்காகட்டும். ஆணுக்கு என்ன இதில் அழகா அணிகலன்கள் இருக்க போகுது அப்படின்னா நம்ம அப்படி நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஆதி காலத்தில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் வந்து பெண்களை விட ஆண்கள் தான் அணிகலன்கள் நிறைய போட்டிருந்துருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம அதை எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அரசர்கள். ஒரு மன்னன் வரான் அப்படின்னா நம்ம பொன்னியின் செல்வன் திரைப்படமெல்லாம் பார்த்துருப்பீங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த திரை திரைப்படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஒரு வேளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் என்னென்னா அந்த மன்னன் வந்து நிறையா பொன்னும் பொருளும் போட்டு தன்னை அலங்கரித்து வரும்போது அப்படின்னு ஒரு கம்பீர தோற்றத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அப்போது அணிகலன்கள் அந்த காலத்தில் யாருக்கு இருந்தது, யாருக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்களுக்கானது. சரிங்களா? நிறையா நகை எல்லாம் போட்டிருப்பாங்க. அது பொன்னகை இருந்தாலும் சரி, வெளியிலேருந்து பாதுகாப்பு கவசங்கள் முதற்கொண்டு அணிகலன்கள் தான். இதெல்லாம் என்னென்னா கம்பீரத்தை உண்டு பண்ணுறதா இருந்திருக்கு. சரி சரி ஓகே. அணிகலன்கள் அப்படின்றது அப்படின்னா ஆணுக்கானதாக இருந்தது அந்த காலத்தில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி பெண்களுக்கானதும் ஆயிடுச்சு. ஆனால் பெண்கள் தான் நிறையா போடுறாங்க அப்படின்னு இல்லை, இப்போ ஆண்களும் முதல் மாதிரியே வந்துட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். சரி, பெண்கள்னா காதலி. நம்ம அது போக ஒரு முக்கிய செய்தி ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா நம்ம உடம்புல ஏதோ ஒரு மெட்டல், ஏதோ ஒரு அணிகலன்கள் நம்ம உலோகமாக ஒன்று நம்ம போட்டுட்டோம்னா இயற்கை சீற்றங்கள்ல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த பில்டிங்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, பெரிய பெரிய கட்டடமெல்லாம் கட்டும்போது மேலே கம்பி கொஞ்சம் நீட்டி விட்டுருப்பாங்க இல்லையா? இதை எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய இயற்கை சீற்றங்கள், இடி மின்னல் அதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் அதை தாங்கி பிடிச்சி பூமிக்கு கொண்டு போய் கொடுக்கும் அப்படின்றது. அதே மாதிரி தான் நம்மளோட உடம்புக்குள்ளேயும் நம்ம உடம்பு வெளியே காமிக்க ஒரு காதலியோ ஒரு செயினோ ஒரு வளையலோ ஒரு மோதிரமோ ஒரு மெட்டியோ ஏதோ ஒன்று போடுறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மளை வந்து உடம்புக்கு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு உணர்வை தருது அப்படிங்கிறத நம்ம இயற்கை சீற்றங்கள்லேருந்து பாதுகாப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முதல் உணர்ந்துக்கணும். சரி, அழகான காது கம்மல் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வெறும் கம்மல் அப்படி தான் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு நிறையா பெயர்கள் உண்டு. இந்த பெயர்கள் கட் பண்ணுங்க. ஆ இது வந்து கம்மல் வந்து இப்போல்லாம் வந்து இப்படி ஃபேஷன் சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிருந்து மேலே வரையிலும் நிறைய காது நிறைய மேலேருந்து கீழே வரையிலும் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இப்போ வந்த ஒரு ஃபேஷன் கிடையாது. இதெல்லாம் ஆதி காலத்திலேயே இருந்திருக்குது. அதைத்தான் நம்ம வந்து முதல்லலாம் வேண்டான்னு வந்து நாகரிகம் கருதி இதெல்லாம் வேண்டான்னு சொல்லுவோம். இப்போ மறுபடியும் பழசவே எடுத்துக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் தான். அப்புறம் அழகாக பெண்களை பார்த்தோன்னா அழகாக லட்சணமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மூக்குத்தி ஒன்று சின்னதாக ஒரு மூக்குத்தி போடுறாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு அழகை மேலும் அழகாக்கி காட்டும் அப்படிங்கிறது வந்து மூக்குத்தி எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நெத்திச்சுட்டி. இந்த நெத்திச்சுட்டி அப்படின்னா என்னன்னா ரெண்டு பக்கம் நேர் எடுத்து நான் அழகாக நடுவில் அந்த நெத்திச்சுட்டி வச்சாங்கனாவே அந்த பெண்ணுக்கு கல்யாண காலம் வந்துருச்சு அல்லது ஏதோ லட்சணமாக இருக்காங்க அப்படின்றத நம்ம அழகாக உணர்ந்துக்கலாம். இது வந்து அந்த அணிகலன்களை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. சரி, அடுத்தது பார்த்தோம்னா கழுத்துக்கு தான் நிறையா வகைகள் இருக்குது. செயினுன்னு சொல்கிறாங்க, எப்படி நெக்லஸ்ன்னு சொல்கிறாங்க, ஒட்டியாணம் சொல்கிறாங்க, அது பெரிய அட்டிகை சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னென்னா எப்படி சொல்கிறது, பொருளாதாரத்தை வந்து நம்ம உயர்த்தி காமிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுக்கு வந்து அழகா அழகை மேலும் அழகாக்கி காட்டுறது எது அப்படின்னா கண்டிப்பாக பொன்னகைகள் தான் இல்லையா? புன்னகையும் கூட இருக்குது இருக்கும் தான். ஆனாலும் நகைகள் போட்டாவே தனி அழகு அவங்களுக்கு வந்துடுது இல்லையா? அப்போது இந்த கழுத்துக்கு போடுறது தான் நிறையா வகைகள் இருக்குது. அது ரொம்ப நீண்ட பெரிய காணொலியாக இருக்கும். அடுத்த காணொலியில் நான் அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வளையல் போட்டுக்கலாம். வளையல்னால் ஒரு சின்ன வளையல் மட்டும் ஒரு அழகாக இருக்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது அப்படின்றத விட அழகான அந்த ஆடைக்கு தகுந்த மாதிரி வளையல் போடுறதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு அவங்களுக்கே இன்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மோதிரம் எதுக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தா இப்போல்லாம் வந்து திருமணத்திற்கு ஒரு எப்படி சொல் ஒரு சான்றாக இருக்கிறத மோதிரத்தை போடுறாங்க. அந்த காலத்தில் வந்து அது வந்து தேவையின் நிமித்தமாக போட்டாங்க. அதே மாதிரி கொலுசு எல்லாம் இருக்குது. மெட்டி இருக்குது. திருமணமான முதல் அந்த ஆதி காலத்தில் ஆண்களுக்கானதாக இருந்தது மெட்டி. அதுக்கப்புறம் பெண்களுக்கு மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அணிகலன்கள் இந்த காணொலியில் பார்த்தோம். வேறு ஒரு தலைப்போட அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.